இது என்ன குழம்புன்னு பார்க்குறீங்களாங்க? ஒன்றும் இல்லைங்க, நாட்டு வெண்டைக்காய் சிவப்பு காய் புளி குழம்பு தாங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு அறுத்து வச்சப்போ வெண்டைக்காய் சொன்னாங்க, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் கம்மியாக இருக்குது, 2 டேஸில் இந்த காய் வந்துடும். இந்த வெண்டைக்காயை அறுத்துட்டு உங்களுக்கு குழம்பு வைக்கிறப்போ உங்களுக்கு வீடியோ போடுறேன்னு சொன்னாங்க. அதை தாங்க இன்றைக்கி போட்டிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், இன்றைக்கி வெண்டைக்காய் இதெல்லாம் அறுத்துட்டுங்க. அந்த வெண்டைக்காய் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டுங்க. கட் பண்ணி நான் நாளைக்கு சமைக்கணுன்னா மொதல் நாளே வந்து நான் என்ன பண்ணுவேன்னா கட் பண்ணி பிளேட்டில் வச்சுருவேங்க. நல்லா வாடி போயிருக்குங்க. அப்போ தாங்க நெக்ஸ்ட் டே வந்து நான் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. வந்து என்னென்னா அது அன்றைக்கே கட் பண்ணி அப்பயே சமைக்கணும்னா அது வந்து என்னென்னா எண்ணெய் கடாயில் வந்து எண்ணெய் லைட்டாக ஊற்றி வெண்டைக்காய் நல்லா வதக்கி பிளேட்டில் வேறு பிளேட்டில் வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அது குழம்பு வைக்கிற ப்ராசஸ் ஆரம்பிப்பாங்க. நான் வந்து என்னென்னா ஃபஸ்ட் டேவே வந்து அது அந்த வளவளப்பு இல்லாததுக்கு நான் ஃபஸ்ட் டேவே வந்து நான் கட் பண்ணி பிளேட்டில் வச்சுருவேங்க. அப்போ தாங்க அடுத்த நாள் நான் அப்படியே ஆட் பண்ணிக்குவேங்க. டேரெக்டாகவே ஆட் பண்ணி அப்படியே குழம்பா வச்சுருவேங்க. பாருங்கள், அன்றைக்கி காயும் இன்றைக்கி அறுத்ததும் பாருங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பாருங்கள், இதை கட் பண்ணி வச்சது எப்படி நல்லா உங்களுக்கு தெரியும் அது எப்படி இருக்குன்னு. நல்லா வளவளப்பு இல்லாமல் இருக்குங்க. பாருங்கள், இப்போ குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. கடாய் சூடானோடனே எண்ணெய் ஊற்றுங்க. கடுகு, வெந்தயம், வரமிளகாய், கறிவேப்பிலை தழை, வெங்காயம் இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணுறதாங்க. சிறு வெங்காயம் தாங்க இதுக்கு ஆட் பண்ணுறேன். சிறு வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டுங்க. நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வந்து கலர் மாறுற வரைக்கும், சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணுங்கள். அப்புறம் உப்பு வந்து லைட்டாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டே இருங்க. இப்போ வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க உங்களுக்கு. என்னென்னா, நம்பிக்கைங்கிறது வெற்றியை தராதுங்க, ஆனால் நமக்கு வந்து சக்தி தருங்க. வாழ்க்கையில் எந்த சவாலையும் எதிர்கொள்ள வேணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு சக்தி கொடுங்க. எவ்வளோ உங்களுக்கு கஷ்டம் வந்தாலுங்க, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் மனசில் நினச்சிக்கோ நம்மளுக்கு சக்தி இருக்குது, நம்மளால் வெற்றி பெற முடியுங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ஃபேஸ் பண்ண முடியுங்க உங்களால். இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? பாருங்கள், இப்போ நல்லா வதக்கிட்டேங்க. இப்போ வந்து நான் என்னென்னா தக்காளியெல்லாம் ஆட் பண்ணலைங்க. புளி தண்ணி மட்டும் தாங்க நான் ஆட் பண்ணுறேன். புளி நான் ஊற வச்சு நல்லா கரைச்சி விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. புளி வந்து எவ்வளோ வந்து உங்களுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் புளி ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புளிப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சுங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கிட்டேங்க, சரிங்களா? இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க உங்களுக்கு. எல்லா பறவையும் வந்து மழையும் போது வந்து மழை வரப்போது வந்து என்ன பண்ணால் தங்கிறதுக்கு இடம் தேடி போகுதுங்க. ஆனால் வந்து இந்த கழுகு மட்டும் மேகங்களுக்கு மேலே பறந்துங்க மழையை வந்து தவிர்த்துருதுங்க. அது மாதிரிங்க எத்தனை பிரச்சனை உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து பொதுவானதாக தாங்க இருக்கும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அது பொதுவாக தாங்க இருக்கும். ஆனால் வந்து அது நம்ம எப்படி வந்து செயல்படுத்துகிறோம், அது எப்படி சிந்திச்சு எப்படி வந்து அதை செயல்படுத்துகிறோம், அதுதாங்க வேறுபடுமா ஒழிஞ்சு பிரச்சனை வந்து பொதுவாக தாங்க இருக்கும், சரிங்களா? பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பிளேட் வச்சு மூடி வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.